சாமுவேல் புஸ்தகத்திலே அவளுடைய வாழ்க்கை அழுகையோடு ஆரம்பிக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையிலே பெனின்னாள் அவளை ரொம்ப துக்கப்படுத்தி, உனக்கு இந்த மாதிரி காரியம் நடக்கலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுத்தின அந்த அன்னாளுடைய வாழ்க்கையில் வேதம் சொல்லுது, ஆண்டவர் வந்து ஒரு பெரிய சாட்சியாய் நிறுத்தினார். ஆண்டவர் அவருடைய வாயிலிருந்து ஒரு பாடலையும் ஆண்டவர் தந்தார். அதே போல ஆண்டவர் வந்து அவர்களை நன்றி சொல்ல ஆண்டவர் வைத்தார். நான் நம்புகிறேன், இன்றைக்கு சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு இன்றைக்கி இருக்கலாம் அன்னாளை போல. ஆனால் நீங்கள் ஒரு பெரிய சாட்சியை நீங்கள் சொல்லுவீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் அந்த அற்புதத்தை குறித்து அது ஒரு பெரிய சாட்சியாக மாறும். அதே போல் நான் நம்புகிறேன், உங்கள் வாயிலிருந்து நீங்கள் சந்தோஷமாக ஒரு பாட்டு பாடுவீங்க, ஆண்டவர் எனக்கு ரொம்ப பெரிய காரியத்தை செஞ்சார் அப்படின்னு. அதே போல் நீங்கள் எல்லாரும் thanks giving, ஒரு நன்றி சொல்லுகிறது மாதிரி ஒரு நாளை ஆண்டவர் நியமிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார்.